வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பதினாறாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரியா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பதினாறாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலு, என்ன நாள் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற தினம், அதுவும் தனிப்பெரும்பான்மையோடு மோடி வெற்றி பெற்ற தினம் இன்னைக்கு. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தே காங்கிரஸுக்கு இல்லாமல் போணுச்சு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு குறைவான எம்பிக்களை தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் முந்நூறு நானூறு அப்படின்னு எம்பிக்களை ஜெயிச்ச காங்கிரஸ் ஐம்பது கூட ஜெயிக்க முடியல ரெண்டாயிரத்தி பதினாலில். bjp வெற்றி பெற்ற தினம், மோடி அவர்கள் வெற்றி பெற்ற தினம் இன்னைக்கு. பதினோரு வருஷம் ஆயிருச்சு. சரியா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக வெற்றி பெற்ற பிறகு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்தியா வென்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவை இன்னைக்கு பாஜகவினர் ரொம்ப வைரலாக ஷேர் பண்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சுஸ்மிதா சென் கேள்விப்பட்டிருப்பீங்க. சுஸ்மிதா சென் கிட்ட ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு சுஸ்மிதா சென் கொடுத்த பதில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப கடுமையான கண்டனம் சுஸ்மிதா சென்னுக்கு முன்வைக்கப்படுது. அப்படி நிருபர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு? இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் காரணமாக இந்திய மக்கள்லாம் என்ன தெரியுமா தெரிவிக்கிறாங்க? ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் பாகிஸ்தானையும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் புறக்கணிக்கணும், இந்தியா இனி பாகிஸ்தானோட கிரிக்கெட்டே விளையாடக்கூடாது. ஐசிசி டோர்னமெண்ட் நடக்குது பார்த்தீங்களா, வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக இருக்கட்டும், இது மாதிரியான ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் இந்தியா பாகிஸ்தானோடு இப்போ விளையாண்டுக்கு இருக்கு, அதையும் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது கிரிக்கெட் ஃபீல்டா? இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டு. பாகிஸ்தானை சேர்ந்த பல நடிகைகள் பல நடிகர்களுக்கு இந்திய திரையுலகம் சான்ஸ் கொடுத்துருக்கு. இந்தியாவில் வெளிவரக்கூடிய படங்களில் பாகிஸ்தானை சேர்ந்த நடிகர்கள் நடிகைகள்லாம் நடிச்சுட்டு இருக்காங்க. இதையும் ஸ்டாப் பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னு இந்திய மக்கள் ஒருமித்த குரலோடு தெரிவிக்கிறாங்க. இது குறித்து சுஸ்மிதா சென் கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் ஆக்டர் ஆக்ட்ரஸையும் பைக்காட் பண்ணணும் அப்படின்னு ஒரு குரல் எழுப்பப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சுஸ்மிதா சென். ஆர்ட்டுக்கு பவுண்டரி எல்லாம் கிடையாது, அதாவது கலைக்கு எல்லையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லையில பகல்காம்ல கொடூர தீவிரவாத தாக்குதல்ல அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் வந்து இறந்து போறாங்க. அப்பாவி பொதுமக்கள், அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல சுஸ்மிதா சென். இப்ப வந்துகிட்டு கலைக்கு வந்து எல்லை இல்லை தொல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சுஸ்மிதா சென்னுக்கு கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நியூஸ் எயிட்டீனுக்கு விழுந்த தர்ம அடி, கார்த்திகை செல்வனுக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நியூஸ் எயிட்டீனுடைய ஆசிரியராக இப்ப கார்த்திகை செல்வன் இருக்காரு. news eighteen நேற்று ஒரு டிபேட் ஷோ நடத்திருக்காங்க. நியாயம்னா என்ன தெரியுமா? ஒரு டிபேட் ஷோ நடத்துறாங்க ஒரு சேனல் அப்படின்னா ஒரு ஆறு பேர் பேசுறாங்கன்னா அதுல மூணு பேர் ஒரு கட்சியா இருக்கணும், ஒரு சித்தாந்தத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கணும். அடுத்த மூணு பேர் இன்னொரு சித்தாந்தங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க பட்டிமன்றம் பாக்குறீங்கன்னா பட்டிமன்றத்துல ஆதரிக்கிறவங்க மூணு பேர் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் மூணு பேர் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பட்டிமன்றத்தில் ஆதரிக்கிறவங்க ஒரு பேர், எதிர்க்கிறவங்க அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பட்டிமன்றத்தை நீங்க பார்த்துருக்கீங்களா? நீயா நான் எடுத்துக்கோங்க, டிபேட் ஷோ.
இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக இங்கே அவ்வளோ பேர் இருப்பாங்க. இதுதான் தர்மம். ஆனால் நம்ம ஊர் மீடியாக்கள் டிபேட் ஷோ நடத்துகிறாங்க பாருங்க. நேற்று நியூஸ் எயிட்டீனில் ஒரு டிபேட் ஷோ நடந்திருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு முதல் நிதி ஒதுக்கீடு வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் ஷோ. அந்த டிபேட் ஷோவில் எஸ்டி சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும்தான் பாஜகவுடைய ஆதரவாளர், பாஜகவை சேர்ந்தவர். மீதி அந்த டிபேட் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண மீதி இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா யார் தெரியுமா? திமுகவுடைய ஆதரவாளர்கள். அப்போ இதுதான் பத்திரிகை தர்மமா? பொன் வில்சனா இருக்கட்டும், ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், கனகராஜா இருக்கட்டும், ராமசுப்ரமணியனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே திமுகவுடைய ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவிலே இருக்கிறவங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பாஜக. அப்போ ஈக்குவலா இது மாதிரி பேச்சாளர்களை கூட்டிட்டு வந்து டிபேட் ஷோ நடத்துறது தான் தர்மம். ஆனால் அந்த தர்மத்தை மீறிட்டீங்க news eighteen. கார்த்திகை செல்வனுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக நியூஸ் எயிட்டீனுக்கும் கார்த்திகை செல்வனுக்கும் சமூக வலைதளத்தில் கண்டனங்கள் குவிந்து வருது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, நம்ம இந்திய நிறுவனமான இன்ஃபோசிஸுடைய மதிப்பு இருக்குல்ல, சந்தை மதிப்பு, அது பாகிஸ்தானுடைய மொத்த பங்கு சந்தையுடைய மதிப்பை விட அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் சொல்லியிருந்தேன். அது மாதிரி பின்னொரு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பேங்க் ஆஃப் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏசியாவிலேயே பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் அதிக முதலீடு செய்ய விரும்பக்கூடிய நாடுகளின் பட்டியலில் ஜப்பானை முந்தி இந்தியா முதலிடம் பிடிச்சிருக்கு. உலகளவில் இந்தியா முக்கிய உற்பத்தி கேந்திரமாக மாறி வருவதால் பங்கு முதலீட்டாளர்கள் இந்தியாவை தேர்ந்தெடுப்பதாக பேங்க் ஆஃப் அமெரிக்கா இப்போ தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.